திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் ஆரம்பத்திலேருந்து ஆரம்பித்த காலத்திலேருந்தே அவர்கள் நிறைய வந்து பேச்சாளர்களை உருவாக்கினார்கள். முதல்ல கல்வியாளர்களை உருவாக்கினாங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
அரசியலில் வரணும்னா உனக்கு basic qualification you must be a graduate அப்படின்னு உருவாக்கினாங்க. அதுக்கப்புறம் பேச்சாளர்களை நிறைய போட்டிகள் நடத்தினாங்க. நிறைய அதை தான் சொல்கிறேன், கவுன்சிலர்ஸோட வேலை என்னன்னா அங்கங்கே வந்து போட்டிகள் நடத்துறது, விழாக்களில் பங்கெடுக்கிறது, விழாக்களில் குழந்தைகளை பேச வைக்கிறது, நல்லா பேசக்கூடிய குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுறது, அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ரெண்டு பெரிய கட்சிகளையுமே ஆரம்பத்துலேருந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால அங்கிருந்து வரக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாருமே திறமையானவர்களாக இருப்பாங்க. அதை தான் சொல்றேன், அவங்க கண்ணாபின்னான்னு பேச மாட்டாங்க, ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷனோட பேசுவாங்க. ஆனால் விஜயை பொறுத்தளவில் அவரோட தவறு சொல்லலை, அவர் அரசியலுக்கு குழந்தை, அவரோட தவறு சொல்லலை. ஆனால் அவரோட இருக்கிறது ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், அவர் ஒருத்தர், இன்னும் ரெண்டு பேர். இவங்க எல்லாருமே பணம் படைத்தவர்களே தவிர அரசியல் அனுபவம் உள்ளவர்களானா கிடையாது.